அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாங்கு சப்தத்தை நீங்கள் செவியுற்றால் பாங்கு சொல்பவர் சொல்வதை போன்று நீங்களும் சொல்லுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 611. மற்றொரு அறிவிப்பில் பாங்கு சொல்பவர் ஹையா அல சலாஹ், ஹையா அலல் ஃபலாஹ் என்ற வாசகங்களை சொல்லும் பொழுது லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ், அதாவது நன்மையை செய்வதாக இருந்தாலும் தீமையை விட்டு விலகுவதாக இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இல்லாமல் நம்மால் செய்ய முடியாது என்ற கருத்தில் இந்த வாசகங்களை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 629. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாங்கு சப்தத்தை கேட்பவர் அந்த பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது இந்த இரண்டு ஹதீஸுகளும் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். எவ்வாறு பதில் சொல்வது என்பதற்கு விளக்கமாகவும் இந்த இரண்டு ஹதீஸுகளும் அமைந்திருக்கின்றன. பாங்கு சொல்பவர் எந்த வாசகத்தை சொல்லுகிறாரோ அதையே நாம் திருப்பிச் சொன்னாலும் பாங்கிற்கு பதில் சொன்ன நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். மாறாக ஹையா அலஸ் சலாஹ், ஹையா அலல் ஃபலாஹ் என்ற வாசகங்களுக்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுவதும் பாங்கிற்கு பதில் சொல்லக்கூடிய மற்றொரு வகை என்பதை முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. யாருக்கு எது இயலுமோ அந்த வகையில் பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும். மற்றபடி சாப்பிட்டு கொண்டிருப்பவர் பாங்கு சப்தத்தை கேட்டால் சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருப்பவர் அதை அப்படியே நிறுத்திவிட வேண்டும். ஒலு செய்து கொண்டிருப்பவர் பாங்கு சப்தம் கேட்டால் அதை நிறுத்திவிட வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு மூட நம்பிக்கை சார்ந்த கருத்துக்களை இஸ்லாமியர்கள் உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். இவற்றிற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாங்கு சப்தத்தை கேட்பவர் பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதே இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.